ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு mid term app பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த mid term ஆப்போட நேம் வந்து Evolution mining. ஓகேவா? ஸோ இது வந்து நல்லா ப்ராஃபிட் கொடுத்துட்டு தான் இருக்குது. ஸோ இன்னும் எவ்வளோ நாள் போகும் அப்படின்ட்டு வந்து நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. ஓகேவா? இது வந்து ஒரு mid term app. Mid term app அப்படிங்கிற மோஸ்ட்ல எவ்வளோ நாள் ரன் ஆகும், எவ்வளோ நாள் விட்ரா கரெக்டாக வந்துட்டுருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் கரெக்டாக கெஸ் பண்ண முடியாது. ஸோ இதோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஆல்ரெடி ஹாப்பி மைனர் இந்த மாதிரி ஆப்லாம் பா பண்ணியிருந்தோம்ல, எஸ்ஐஜி, ஹாப்பி மைனர், ஃபைக்ரான், இது மாதிரி ஆப் வந்து mid term app தானே. ஸோ அது வந்து நல்லா ப்ராஃபிட் கொடுத்துச்சு. ஓகேவா? அதே மாதிரி இதுவும் ப்ராஃபிட் தரும், கரெக்டாக சொல்ல முடியாது. ஓகேவா? ஸோ இது லான்ச் ஆன டேட் வந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்று. ஓகேவா? இந்த ஆப்போட லிங்க் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணுற மெத்தட் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணோன்னே நெக்ஸ்ட் வந்து இந்த ஜீரோ பிளான் இருக்குது பாருங்கள், இந்த பிளானை பை பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இது வந்து நம்ம ஃப்ரீ பிளான். ஓகேவா? டெய்லி வந்து பதினஞ்சு ரூபா வந்துடும். ஓகேவா? இதில் வந்து டெய்லி செக்கினும் அவைலபிள். ஓகேவா? நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணோன்னே ஹோம் பேஜ் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் வரும். ஓகேவா? ஸோ இதில் வந்து ரிஜிஸ்டர் ரிவார்டு அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபா சைன்இன் போனஸ் கொடுப்பாங்க. ஓகேவா? டெய்லி செக்இனில் ஒரு பத்து ரூபா உண்டு. நெக்ஸ்ட்டு ஃப்ரீ பிளானில் ஒரு பதினஞ்சு ரூபா வரும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்டு யாராவது நீங்கள் இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் அவங்க ரிஜிஸ்டர் மட்டும் பண்ணி வச்சாலே உங்களுக்கு சிக்ஸ் ருபீஸ் வரும். ஓகேவா? அதுவும் எல்லாருக்குமே வராது, ஒரு முப்பது மெம்பருக்கு மட்டும்தான். ஓகேவா? முப்பது பேர் இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இன்வைட் பண்ண ரிஜிஸ்டர் பண் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்கல்ல அவங்க, அதனால் ஒரு ஆறு ரூபா வரும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இதில் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி, மினிமம் விட்ரா வந்து இரநூறுபா. ஓகேவா? ஸோ விட்ரா கொடுத்தீங்கன்னா ஒன் டூ ஹவர்ஸில் வந்து நம்மளுக்கு விட்ரா ரிசீவ் ஆயிடுது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து இதில் டெலகிராம் சேனல் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து டிஸ்கஸ் குரூப். ஓகேவா? இதில் வந்து இதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, இதுவும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து கிஃப்ட் கோடு வரும். ஓகேவா? இதில் நெக்ஸ்ட்டு கஸ்டமர் சர்வீஸும் அவைலபிள். ஓகேவா? ஸோ இது வந்து கஸ்டமர் சர்வீஸ். ஓகேவா? நீங்கள் வந்து எதனா உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா இதில் வந்து மெசேஜ் பண்ணிக்கலாம். ஓகேவா? mid term ஆப்போட கான்செப்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு நாள் விட்ரா வரல அப்படின்னாலே ஒன் டே ஃபுல்லாக வெயிட் பண்ணுங்கள். ஒன் டே வெயிட் பண்ண பண்ணி உங்களுக்கு விட்ரா வரல அப்படின்னா அந்த ஆப் க்ளோஸ்ட்டு முடிவு பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இதோட பிளான் டீட்டெயில்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஜீரோ பிளானை பை பண்ணி வச்சுக்கோங்க. ஜீரோ பிளான் பை பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஹவர்லி இன்கம் மாதிரி ஆட் ஆகிட்டு இருக்கும். நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. ஓகேவா? ஸோ பதினஞ்சு ரூபா வரும். இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாமல் அமௌண்ட் வந்து விட்ரா பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா விட்ரா பண்ண முடியாது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு அறுநூற்றி ஐம்பது ரூபா இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இன்வெஸ்ட் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணிக்கோங்க. உங்களோட ஓன் ரிஸ்க் தான். உங்களுக்கு ஓகேனா பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அறுநூற்றம்பது ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி எழுபத்தி ரெண்டு ரூபா வரும். ஓகேவா? ஸோ ஹவர்லி இன்கம் மாதிரி ஆட் ஆகும். ஓகேவா? இது இந்த இடத்துல பை அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரீசார்ஜ் பண்ணி இந்த பிளானை பை பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? மற்ற கீழே இருக்கிற பிளான் எதுவுமே நம்ம வந்து வாங்க வேணாம். ஓகேவா? mid term app பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் பிளான் மட்டும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். யாரும் ஹை அமௌண்ட் போடாதீங்க. இந்த ஆப்பில் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பெர் டேக்கே உங்களுக்கு எவ்வளோ வருது அப்படின்னா அறுநூற்றம்பது ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்களா, அதில் ஒரு செவன்ட்டி ருபீஸ். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த ஜீரோ பிளானில் ஒரு பதினஞ்சு ரூபா வரும். ஓகேவா? அப்புறம் டெய்லி சிக்கனில் ஒரு பத்து ரூபா வரும். டோட்டல் வந்து நம்மளுக்கு தொண்ணூற்றி ஆறு ரூபா ஒரு நாளைக்கே வந்துடுது. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு டெய்லி செக்இன் இப்போ டென் ருபீஸ் எதில் கிளைம் பண்ணோம் அப்படின்னா மேலே செக்இன் அப்படின்னு இருக்குது பாருங்கள், இந்த ஆப்ஷன். ஓகேவா? ஸோ இதை வந்து டெய்லி செக்இன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டென் ருபீஸ் ஆட் ஆயிரும். ஓகேவா? இப்படி கொடுத்தீங்கன்னா டென் ருபீஸ் வந்துடும். கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸை வந்து இன்வைட் பண்ணியிருக்கீங்க, அதில் வந்து சிக்ஸ் ருபீஸை நம்ம கிளைம் பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த இடத்துல கிளைம் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த இடத்துல அண்டன் அப்படின்ட்டு இருக்குல்ல, ஸோ இந்த இடத்துல கிளைம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் பீப்புள் வந்து உங்களுக்கு கீழே வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இது வந்து ரிவார்டு. ஓகேவா? ஃபைவ் பீப்புளுக்கு இது வந்து செக் பண்ணிக்கோங்க, இதில் ரிவார்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு உங்களோட ப்ராடக்ட்டை எதில் செக் பண்ணோம் அப்படின்னா my product அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த ஆப்பில் விட்ரா டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். விட்ரா அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ ஒன் டேக்கு ஒரு விட்ரா தான் பண்ண முடியும். மினிமம் விட்ரா வந்து இரநூறுபா, டேக்ஸ் வந்து டென் பர்சன்டேஜ் பிடிப்பாங்க. ஓகேவா? ஸோ விட்ராவல் நம்மளுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வர்றது கொடுத்துருக்காங்க. ஒன் ஹவர்லேருந்து டுவெல் ஹவர்ஸ்க்குள்ளே வந்துடும்னு போட்டிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி ஒன் ஹவர்க்குள்ளே நம்மளுக்கு வந்து ரிசீவ் ஆயிடுது. ஓகேவா? அப்படி இல்லைனா டூ ஹவர்ஸ்க்குள்ளே வந்து ரிசீவ் ஆயிடுது. ஓகேவா? ஒரு நாளைக்கு ஒரு விட்ரா தான் பண்ண முடியும். இதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா அறுநூத்தம்பது ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும் தான் நம்ம வந்து விட்ரா பண்ண முடியும்னு போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இதில் உங்களோட பேமெண்ட் ப்ரூஃப் இந்த இடத்துல நீங்கள் உங்களுக்கு அமௌண்ட் வந்து விட்ரா ரிசீவ் ஆனோடனே அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை இதில் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் ரிவார்டு கொடுக்குறதா போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் ஓரளவு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப டேஸ் தள்ளி போன பிறகு இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ நான் அப்படி விட்ரா எதனா ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னா நான் அந்த லிங்க் வந்து எடுத்துருவேன். நெக்ஸ்ட்டு கீழே வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிடுவேன். ஓகேவா? பின் பண்ணிடுவேன், அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு லிங்க் இருக்கான்னு பாருங்கள், அதுக்கப்புறம் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கானா எதனா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Okay friends, thank you.